சமீபத்தில் உங்க வீடியோ வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருந்துச்சு நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை பார்த்து மாறிட்டு இருந்தாங்க அதை நாங்கள் கண்கூட பார்த்தோம் இந்த பிஸ்கெட் விஷயம் அப்படிங்கிறது பிஸ்கெட் சாப்பிட்றதுனால எவ்வளோ தீங்கு வருது அப்படின்றது நீங்க வந்து விளக்கி சொன்னீங்க இந்த வீடியோவில் இவ்வளோ வைரலாகவும் நினைச்சிங்களா சத்தியமா நினைக்கல ஜஸ்ட் அதெல்லாம் வந்து எப்படி நான் கிளினிக்ல என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன அட்வைஸ் பண்றேன் அதுதான் அந்த லைப்ரரியில் அண்ணா சென்ட்ரல் லைப்ரரியில் நடந்த ஒரு இன்ட்ராக்டிவ் டாக் அது பப்ளிக்கோடு இருந்தது தான் அது வந்து காமனாக இங்கே வர்றப்ப எவ்ரி வீக் அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாவது இந்த பிஸ்கெட்டுடைய பிஸ்கெட்டால நோயாளியான ஒரு குழந்த தான் வருது இங்கே ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நான் என்ன சொல்லுவேனோ அதை தான் அன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கும் நான் சொன்னேன் அங்கேயுமே ஒரு மதர் தான் கேட்டாங்க இது மாதிரி என் பாப்பா வந்து தினைக்கு ரெண்டு பேக்கெட் பிஸ்கெட் சாப்பிடுது அது எப்படி நான் அது சரியா அது ஓகேயா அப்படின்றதான் கேட்டாங்க ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா சில சமயம் ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுது நாலு மாதம் குழந்த அந்த குழந்தைய வந்து அம்மா ரெண்டு நாளாக என் பாப்பா வந்து ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்குது தாய்ப்பால் கூட குடிக்க மாட்டேங்குது குழந்த அப்படின்னு பார்த்தா அப்படியே வாட் நிற்கிற தன்னாட்டம் அப்படியே இருக்குது அந்த பாப்பா ஃபோர் மந்த்ஸ் ஓல்டு நாலு மாதம் யூஸ்வலாக நாலுலேருந்து ஆறு மாதத்தில் நம்ம மற்ற கஞ்சி இந்த உணவுகள்லாம் ஆரம்பிப்போம் மீனிங்னு நம்ம சொல்றது நாலுலேருந்து ஆறு மாதத்தில் சரி அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் இதுதான் கேட்போம் என்ன கொடுத்தீங்க ஏதோ ஃபுட்டு புதுசாக ஏதோ ஆரம்பிச்சிருக்காங்க அது ஒத்துக்காமல் இருக்கலான்றது தான் ஃபஸ்ட்டு டவுட் ஆகும் என்னம்மா கொடுத்த அப்படின்னா பிஸ்கெட் விட்டனே மேடம் அப்படின்னு பிஸ்கெட் டைம்மா நாலரை மாதம் குழந்த இதுக்கு போய் எப்படிம்மா பிஸ்கெட் விட்டேன் அதில் தான் பால் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல தான் கொடுத்த குழந்தைக்கு பால் கொடுக்கலாம்ல அப்போ பாருங்க அந்த தாயினோட ஒரு கிராம அறியாமையினால அந்த அது அப்போ அந்த குழந்தைக்கு வந்து எதுவுமே ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை ஜஸ்ட் இனிமேல் அந்த கொடுக்காம இரு ஆட்டோமேட்டிக்காக பாப்பா வந்து சரியாயிடும் ஸோ அந்த மைதா கலந்த உணவுகள் அதோட சோடா வகுப்பும் சேரும்போது அதை வந்து குடலால் அவ்வளோ ஈஸியாக வந்து செரிமானம் பண்ண முடியாது ஸோ குழந்தைங்களுக்கு கட்டாயமாக பிஸ்கட் வந்து சரியான உணவே கிடையாது